சரியான வயதில் எழுத்தறிவு மற்றும் வாசிப்பு திறன் விருத்தி பாழாக்கப்படுகின்றது. இவ்வாறு பிள்ளைகள் பல்வேறுபட்ட சவால்களுக்குள்ளாகின்றனர். இதனால் பிள்ளைகளின் சுயமரியாதையும் தன்மானமும் இழக்கப்படுகின்றது. பெற்றோரே, இது பணப்பெருக்கமா? சரியான தீர்வை எடுக்க மாணவர்களாகிய நாங்கள் வேண்டுகின்றோம். 2025ஆம் ஆண்டு சிறுவர் பாதுகாப்பு வாரத்தினை முன்னிட்டு இவ்விழிப்புணர்வினை ஹனியல் சிறுவர் திட்ட மாணவர்களாகிய நாம் சமூகத்திற்கு கொடுப்பதனையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். விழிப்புணர்வின் தலைப்பு: பெற்றார் வெளிநாடு செல்வதனால் பிள்ளைகள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள். பெற்றார் வெளிநாடு செல்வதனால் சிறுவர்கள் பல்வேறுபட்ட சவால்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். சிறு வயதிலே ஆரம்ப கல்வி மறுக்கப்படுகிறது. இதனாலேயே பாடசாலை இடைவிலகல்கள் அதிகரிக்கிறது. பிள்ளைகள் புறக்கணிப்பு மற்றும் கவனிப்பின்மையினால் பாதிக்கப்படுகின்றனர். சரியான வயதில் எழுத்தறிவு மற்றும் வாசிப்பு திறன் பாழடிக்கப்படுகிறது. இவ்வாறு பிள்ளைகள் பல்வேறுபட்ட சவால்களுக்கு முகம் கொடுக்கின்றனர். இதனால் பிள்ளையின் சுயமரியாதையும் தன்மானமும் இழக்கப்படுகிறது. பெற்றோரே சிந்தியுங்கள், உங்கள் பிள்ளையின் எதிர்காலமா அல்லது பணப்பெருக்கமா? சரியான தீர்மானத்தை எடுக்க சிறுவர்களாகிய நாம் வேண்டுகிறோம். நன்றி.
இருட்டு.
2025ஆம் ஆண்டு சிறுவர் பாதுகாப்பு வாரத்தினை முன்னிட்டு இவ்விழிப்புணர்வினை ஹனியல் சிறுவர் திட்ட மாணவர்களாகிய நாம் சமூகத்திற்கு கொடுப்பதனையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். விழிப்புணர்வின் தலைப்பு: பெற்றார் வெளிநாடு செல்வதனால் பிள்ளைகள் எதிர்நோக்கும் பிரச்சனைகள். பெற்றார் வெளிநாடு செல்வதனால் சிறுவர்கள் பல்வேறுபட்ட சவால்களுக்கு ஆளாகின்றனர். சிறுவயதிலே ஆரம்ப கல்வி மறுக்கப்படுகிறது. இதனாலேயே பாடசாலை இடைவிலகல்கள் அதிகரிக்கின்றது. பிள்ளைகள் புறக்கணிப்பு மற்றும் கவனிப்பின்மையினால் அதிகம் பாதிக்கப்படுகின்றனர். சரியான வயதில் எழுத்தறிவு மற்றும் வாசிப்பு திறன் இல்லாமையினால் பாழடிக்கப்படுகிறது. இவ்வாறு பிள்ளைகள் பல்வேறுபட்ட சவால்களுக்கு ஆளாகின்றனர். இதனால் பிள்ளைகளின் சுயமரியாதையும் தன்மானமும் இழக்கப்படுகிறது. பெற்றோரே சிந்தியுங்கள், உங்கள் பிள்ளையின் எதிர்காலமா அல்லது பணப்பெருக்கமா? சரியான தீர்மானத்தை எடுக்க வேண்டுகிறோம்.
எப்படி.